ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் மிகப்பெரிய வணக்கம். நான் ராஜா, நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது 7 Star Cinemas. Good Bad Ugly படத்தோட teaser வந்து ரிலீஸ் ஆயிடுச்சு. ரிலீஸ் ஆகி சம்பவங்கள் பெருசா பண்ணிட்டு இருக்கு, ஒரு பெரிய ரெக்கார்டை கிரியேட் பண்ணிட்டு இருக்கு. இன்னும் வந்து வியூஸ் போயிட்டே இருக்கு. அது பெரிய ஒரு வியூஸ் வரும்னு வச்சுக்கோங்களேன். ஆனா வந்து இந்த teaser ரிலீஸ் ஆகி டீசர்ல வந்து கதையை ரிவீல் பண்ணியிருக்காங்களா, ஏதாவது கண்டுபிடிக்க முடியுதா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே ட்ரை பண்ணி மேக்சிமம் இதை வந்து யாராலையும் ஜட்ஜ் பண்ணவே முடியல. கண்டிப்பா வந்துட்டு கதையை வந்து ரிவீல் பண்ணல, இதுதான் உண்மை. ஆனா இருந்தாலும் இந்த டீசர்ல ஏதாவது ஒண்ணு சிக்குமா? ஏன்னா வந்துட்டு குட் பேட் அப்படின்னு சொல்லி டைட்டில் வச்சிருக்காங்க. இந்த கேள்வி வந்து படம் ஸ்டார்ட் பண்ணதுல நமக்கு இருந்துட்டே இருக்கு. 3 Ajith இருக்காங்களா, இல்ல 3 கெட்டப்ல வராரா, இல்ல ஒரே Ajith வந்து 3 விதமான காலகட்டத்துல வராரா? ஏன்னா வந்துட்டு நீங்க கெட்டப்பா பார்க்கும்போது இப்போ ஒரு ஓல்டு லுக்ல இருக்காரு, அப்புறம் மிட் லுக்ல இருக்காரு, ரொம்ப யங் லுக்ல இருக்காரு. அப்போ ஒரே அஜித்தா, ரெண்டு அஜித்தா, வில்லன் யாரு, அர்ஜுன் தாஸை வந்து காமிக்கவே இல்லையே அப்படின்ற மாதிரியான கேள்விகள்லாம் பல விதமா இருந்தது. பட் இருந்தாலும் ஏதாவது ஒரு விஷயம் டீசர்ல மிஸ் பண்ணிருப்பாங்க. மிஸ் பண்ணிருப்பாங்கன்னு மீன்ஸ் ஏதாவது ஒரு விஷயத்தை ரிவீல் பண்ணிருப்பாங்க, ஏதாவது ஒரு ஹிண்ட் கொடுத்துருப்பாங்க, எதை வச்சு கண்டுபிடிக்கிறது அப்படின்னு சொல்லி ஒரு யோசனை இருந்துட்டே இருந்துச்சு. ஸோ இது வந்து 100% வந்துட்டு கரெக்டா இருக்குமா அப்படின்றது எனக்கு தெரியல. ஆனா என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு 90% வந்து இது உண்மையா இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. இது எந்த தகவலும் எங்கிருந்து வந்தும் நான் பேசல. டீசரை நான் திரும்ப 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 பார்த்து எனக்கு ஒரு சில விஷயங்கள்லாம் வந்து தென்பட்டுச்சு, அதை வச்சு சொல்றேன். இந்த டீசரை பொறுத்த வரைக்கும் ரிவீல் பண்ணிருக்காங்க. இந்த படத்துல எத்தனை Ajith சார் அப்படின்னு பார்க்கும்போது 2 Ajith நடிச்சிருக்காங்க வாய்ப்புகள் நிறையவே இருக்கு. ஒரு Ajith ஹீரோவாவும் ஒரு Ajith வில்லனாவும் நடிச்சிருக்காங்க அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா ஒரு படம் அப்படின்னு எடுத்துட்டோம்னா ஹீரோ வில்லன் இருக்கணும் இல்லையா? இப்ப நீங்க மங்காத்த படம் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா Ajith சார் வில்லனிசம் பண்ணாலும் அங்க ஹீரோ அவர் தான். ஆனா அவருக்கு வந்துட்டு வில்லனா வந்து நம்ம யாரும் நினைச்சிருப்போம் ஸ்டார்டிங்ல அர்ஜுன் தான் நினைச்சிருப்போம். நம்மளை பொறுத்த வரைக்கும் Ajith சார் ஹீரோ. அவர் அர்ஜுன் வந்து நல்லவரா காமிச்சாலும் அர்ஜுன் வந்து என்னதான் போலீஸ் ஆஃபீஸரா இருந்தாலும் Ajith சாருக்கு அகேன்ஸ்டா இருக்க மாதிரி இருக்கும்போது அவர் தான் நமக்கு வில்லன். அந்த மாதிரியான ஒரு தோற்றம் இருக்கு இல்லையா? கிட்டத்தட்ட இந்த படத்துல பாத்தீங்க அப்படின்னா இப்ப நம்ம மங்காத்த படத்துக்கு போக வேணாம், நீங்க Ajith சார் படத்தை எடுத்துக்கோங்க. என்னதான் இருந்தாலும் வரலாறு படத்துல ஹீரோவா இருக்கிறவர் தான் நம்ம வந்து சப்போர்ட் பண்ணுவோம். வில்லனை ரசிச்சோம், கடைசியில வந்துட்டு அவர் விட்டு கொடுத்துட்டு போயிடுவாரு, இருந்தாலும் அவர் திருந்திடுவாரு, அந்த மாதிரி எடுத்திருப்பாங்க. என்னதான் வில்லனிசம் அப்படின்றப்போ ஒரு வில்லன் படத்துக்கு தேவைப்படுவாங்க. வரலாறுல ஒரு Ajith வில்லனா இருந்தார் இல்லையா? ஸோ இந்த படத்துல வந்து Good bad Ugly அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது டயலாக்கா பார்க்கும்போது அந்த டீசர்ல ஒரு டயலாக் வரும். AK is red டிராகன் சொல்றாங்க இல்லையா? அந்த AK என்னை பொறுத்த வரைக்கும் அக்லியா இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு. ஏன்னா அவர் தான் வந்து அந்த AK கூட இருக்காரு. எந்த AK கூட? வில்லன் AK கூட இருக்காருன்னு வச்சுக்கோங்களேன். AK இவர் தான் அந்த ஏகேவா இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு.
மேபி இது மிஸ் ஆகிறதுக்கும் வாய்ப்பு இருக்கலாம். ஒருவேளை இவரை கூட சொல்லலாம். ஆனா ரெண்டு Ajith இருக்காங்க அப்படின்றத எப்படி சொல்றேன் அப்படின்னா, நீங்க வந்து teaser நல்லா பாத்தீங்கன்னா ஓப்பனிங் ஷாட்ல வந்துட்டு ஒருத்தர் கத்தி வாங்குவார் இல்லையா, ஸோ அவரையும் எடுத்துக்கோங்க. அதே மாதிரி பில்லாலுக்குள்ள ஒருத்தர் வருவார், அவரையும் எடுத்துக்கங்க. கிட்டத்தட்ட ரெண்டு பேரும் ஒரே ஆள் தான். ஆனா இந்த இடத்துல அந்த கேங்ல பாத்தீங்கன்னா பிரசன்னாவோ சுனிலோ இருக்க மாட்டாங்க. நீங்க அடுத்த ஷாட்ல பாத்தீங்க அப்படின்னா இன்னொருத்தர் அசல் லுக்ல இன்னொரு Ajith வருவார் இல்லையா, ஸோ அவர் கூட சுனிலும் இருப்பாங்க, அதே மாதிரி பிரசன்னாவும் இருப்பாங்க. அது ஒன்று பார்த்துக்கோங்க. இப்போ கரண்ட் பிரசன்ல பார்த்தீங்க அப்படின்னா இப்போ இந்த கொஞ்சம் ஓல்டர் லுக்ல வந்துட்டு சால்ட் அண்ட் பெப்பர்ல இருக்கார் இல்லையா, ஸோ அதுல பார்க்கும்போது அவர் தான் டைலாக் பேசுவாரு. நம்ம எவ்வளவுதான் குட்டா இருந்தாலும் பேடா இருக்காங்கன்னு அங்கேயுமே வந்துட்டு ரெண்டு பேருமே இருப்பாங்க. இன்னொன்னு அந்த இன்ட்ரோடக்ஷன் முடிஞ்சு அதுக்கு அடுத்த ஷாட் பார்த்தீங்க அப்படின்னா ஜெயில் சீன் காமிப்பாங்க. கையில வந்துட்டு நம்ம அந்த கொரியன் படத்துல மாதிரி அந்த ஷாட்ல வச்சிருப்பாங்க இல்லையா, கையில விலங்கு மாட்டி போவாரு, அப்புறம் பிளர்ல வந்து காமிப்பாங்க. அடுத்த ஷாட் வந்து ஜெயிலுக்குள்ள காமிப்பாங்க, அவர் திரும்பி நின்றுப்பாரு, பின்னுக்கு கை கட்டியிருப்பாரு இல்லையா. ஸோ இது மூணுமே ஒரே ஆளான்னு கேட்டீங்கன்னா இல்லை. இந்த விலங்கு மாட்டி போறவரு அவர் தான் அந்த பிளர்ரா காமிக்கிறாங்கல்ல, கொஞ்சம் டாப் ஆங்கிள் காமிப்பாங்க, அவரும் ஒரே ஆளு. உள்ள வந்து அவ்வளவு கைதிகளுக்கு முன்னாடி நடுவுல நின்றுருக்க Ajith இன்னொரு Ajith, அவர் தான் அக்லி Ajith தா இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு. இன்னொரு விஷயம் சொல்றேன், நீங்க கையில பாத்தீங்க அப்படின்னா கரெக்டா வந்து எதுல உங்களுக்கு தெரியும் அப்படின்னா, வாலி அந்த ஒரு மேனரிசம் பண்ணுவார் இல்லையா, வாயில ஏதோ போட்டு மெல்லுவார் இல்லையா, நீங்க அந்த இடத்துல அவரோட கையை பார்த்துக்கோங்க. Ajith சார் இன்னொரு கேரக்டர் அந்த அக்லி சாரி குட் பேட் ரெண்டுமே ஒரே ஆள் தான். ஸோ அந்த ஒரு டைலாக் ஃபுல்லா பேசுறாரு, ட்ரெய்லர்ல அவர் தான், டீசர்ல அவர் தான் பேசுவார். இன்னொரு டைலாக் கூட சொல்லுவார் இல்லையா, ஒரு கட்டத்துக்கு நம்ம இதை எல்லாத்தையும் செஞ்சுதான் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு அவரோட கையிலையும் பார்த்துக்கோங்க. ஸ்டார்டிங்லேருந்து எண்டு வரைக்கும் அந்த எல்லா இதுலையும் செக் பண்ணி பார்த்தீங்கன்னா அவர் கையில மோதிரம், ரெண்டு கையிலையும் மோதிரம் போட்டிருப்பாரு. ஆனா அக்லி கேரக்டர் பண்ணக்கூடிய அந்த வாலி விண்டேஜ் இதை பண்ணார் இல்லையா, அவரோட கையில பார்த்தீங்கன்னா எந்த மோதிரமும் இருக்காது, எதுலையுமே இருக்காது. அவர் டோட்டலாவே வந்துட்டு பிளெயினாக தான் வச்சிருப்பாரு. நீங்க அந்த இதாக இருக்கட்டும், ஒரு ஒர்க்கர்ஸ் மாதிரி ஒரு காஸ்டியூம் ஒன்று போட்டு நடந்து வருவார், ஃபுல்லா வந்து சைடில் நின்றுருப்பாங்க. அந்த இதில் பார்த்தாலும் அவர் வந்து கையில எதுவும் போட்டிருக்க மாட்டார். அதே மாதிரி உள்ள ஜெயிலில் இருப்பாருன்னு சொன்னேன்ல, பின்னாடி கை கட்டுவாருன்னு சொன்னேன்ல, அதுல பார்த்தாலும் கையில எதுவும் போட்டிருக்க மாட்டார். ஆனா விலங்கு மாட்டிட்டு போற Ajith கை பார்த்தீங்கன்னா மோதிரம் இருக்கும். அதே மாதிரி பாட்டில் இப்படி இப்படி செய்வார்ல, அதுல மோதிரம் இருக்கும். அதுல இன்னொரு ஷாட்ல, அதுக்கு முன்னாடி ஷாட்லயே வந்துட்டு சுனிலும் பிரசன்னாவும் கூட இருப்பாங்க. இவர் நீங்க பில்லா லுக்ல இருக்கக்கூடிய Ajith சார் டீம் பாத்தீங்கன்னாலும் இவங்க ரெண்டு பேரும் இருக்க மாட்டாங்க. இந்த ஒயிட் இது போட்டு தொப்பி இப்படி வைப்பாரு, கத்தி வாங்குவார் இல்லையா, ஸோ அவர் ஒரு ஷாட்ல நடந்து வருவார், அதுலயுமே வந்துட்டு சுனிலும் பிரசன்னாவும் இருக்க மாட்டாங்க. அதே மாதிரி அந்த ஒரு ஒர்க்கர்ஸ் இதுலயுமே கையில் எதுவும் இருக்காது. ஸோ இந்த மாதிரி நிறைய ஷார்ட்ஸ் வந்து டிஃப்ரென்ஸ் பண்ணி தான் காமிச்சிருக்காங்க. அதை வந்து சரியா வந்து இத்தனை நாள் வந்து கவனிக்கல. நீ ஃபுல்லா வந்துட்டு எடுத்து 0.25ல போட்டு ஒவ்வொன்றா ஸ்கிரீன்ஷாட் எடுத்து செக் பண்ணி பார்க்கும்போது எனக்கு இந்த ஒரு டவுட் வந்து வந்துச்சு. ஸோ கண்டிப்பா குட்டா இருக்காரு, அதை நம்ம காமிச்சிருப்பாங்க. ஒரு அந்த அமர்க்களம் லுக்ல வந்து காமிப்பாங்க இல்லையா. ஸோ அவர் வந்து பேடா மாறி இருக்காரு. என்னதான் அதாவது குட்டா இருந்தாலும் சொல்லி அவரை காமிப்பாங்க, நம்மளை பேடா மாத்திடுறாங்க, இந்த உலகம் நம்மளை பேடா மாத்திடுதுன்னு சொல்லும்போது இந்த Ajith அந்த பூ போட்ட சட்டை போட்டுட்டு ஃபைட் பண்ணுவார் இல்லையா, மோதிரம் போட்டிருக்க Ajith, அவரை காமிப்பாங்க. அக்லின்ற வார்த்தையே அதுல இருக்காது.
டைலாக்கே அவ்வளோதான் வச்சுக்கோங்களேன். ஆனா நீங்க வாலி கேரக்டரே வந்துட்டு அக்லி கேரக்டர் தான், ரொம்ப கேடு கெட்டவன் கேரக்டர் தான். அதை வந்து அவர் பண்ணுவாரு, அவர் கையில மோதிரம் இருக்காது. ஸோ கண்டிப்பா ரெண்டு Ajith இருக்காங்க, இதுல எந்த வித மாற்று கருத்தும் கிடையாது. மற்றபடி இந்த டீசர்ல வேற ஏதாவது கவனிக்க முடிஞ்சுதா, கண்டுபிடிக்க முடிஞ்சுதா அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஸ்டோரியை 1% கூட அவர் வந்து ரிவீல் பண்ணவே கிடையாது. ரொம்ப தெளிவா கட் பண்ணியிருக்காரு. இடையில நம்மளை குழப்பியிருக்காரு. இந்த Ajith Ajith அந்த Ajith, ஏன்னா ரெண்டு பேருமே ஹேர் ஸ்டைலா இருக்கட்டும், அந்த லுக்கா இருக்கட்டும், எல்லாமே ஒரே மாதிரி தான் இருக்கு. நீங்க சில இடத்துல கவனிச்சீங்கன்னா அவங்க போட்டிருக்க அந்த கடுக்காலியா இருக்கும், கடுக்கான அந்த கம்மல்னு சொல்லுவாங்க இல்லையா, சைடில் போட்டிருக்காங்க இல்லையா, அதுலயா இருக்கட்டும், நீங்க சில கன் ஷாட்ஸ்லாம் பார்க்கும்போது அது இந்த பயங்கரமா ஃபயர் பண்றதெல்லாம் வந்துட்டு பேட் குட்னு சொல்லுவோம்ல, அந்த Ajith. அக்லின்றது வந்து ஃபைட் பண்ணுவார் இல்லையா, ஒரே காஸ்டியூம்ல ரெண்டு பேருமே நீங்க பாத்தீங்கன்னா ஒரு ஸ்டேஜுக்கு முன்னாடி டீசர்ல ஒரே காஸ்டியூம்ல இருப்பாங்க. பிளாக் அண்ட் பிளாக் கோட் மாதிரி வந்துட்டு அக்லி போட்டிருப்பாரு. இவர் ஃபுல் அண்ட் ஃபுல் பாத்தீங்கன்னா அந்த பூ போட்டை தான் போட்டிருப்பாரு. பூ போட்டு நடிச்சிருக்காரு இல்லையா, டயலாக் வெறித்தனமா பேசினார் இல்லையா, அவர் தான் வந்து நல்ல Ajith. நல்ல Ajith அப்படின்னா நல்லவராக இருந்தது பேடா மாறி இருக்காரு, பேடா மாத்திருக்காரு. இவங்க ரெண்டு பேர்த்துக்குமான ஃபைட்டா இருக்கலாம், ஃபேஸ் ஆஃப் இருக்கலாம், இவங்க ரெண்டு பேர்த்துக்குமான கதையா இருக்கலாம், மறுபடியும் அந்த ஜெயிலுக்கு போற மாதிரி கூட இருக்கலாம். அது வந்துட்டு படத்துல எந்த மாதிரி வச்சிருக்காங்களோ ஓப்பனிங் சீனா இருக்கலாம். இதை என்ன மாதிரி பிளான் பண்ணியிருக்காங்க அப்படின்றது எனக்கு தெரியவே இல்லை. படம் வந்தால் தான் தெரியும். ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் ரெண்டு Ajith இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் 90% இருக்கு. அதை நான் டீசர்ல பார்க்கும்போது எனக்கு தெரியும். நிறைய ஷார்ட்ஸ் வந்து நான் தனித்தனியாக எடுத்து எடுத்து பார்த்ததை வச்சு சொல்றேன். உங்களுக்கு இதில் டவுட் இருக்கா, ஒருவேளை இருக்குன்னு தோணுதா, இல்லை நான் தப்பாக சொல்றேன்? ஏன்னா அது உங்கள்கிட்ட மட்டும் ஜஸ்ட் வந்து உங்ககிட்ட நான் ஷேர் பண்றேன், நம்ம ரெண்டு பேரும் வந்துட்டு பேசிக்கிறோம், அவ்வளோதான். இது எனக்கு என்ன தோணுச்சோ அதை உங்ககிட்ட ஷேர் பண்ணியிருக்கேன். இது சரியா இருக்கலாம், தப்பா இருக்கலாம். நீங்களும் என்ன தோணுது, உங்களுக்கு எது கரெக்டாக இருக்கு அப்படின்னு சொல்லி தோணுச்சு அப்படின்னா இப்படிதான் இருக்கும் அப்படின்னு தோணுச்சுன்னா கமெண்ட்ஸ்ல மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. நம்ம சேனலில் போகிற வீடியோஸ் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. அப்புறம் நம்ம சேனலை கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. அப்பதான் நம்ம அடுத்தடுத்த வீடியோஸ் போடுறதுக்கு மோட்டிவேஷனாக இருக்கும். Thank you friends.